Hello everyone, how are you today? இன்னைக்கு கொஞ்சம் யங்ஸ்டர்ஸை பத்தி பேசலாம். என்ன அப்படின்னா, இந்த யங்ஸ்டர்ஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பாலிட்டில ஆகட்டும், நம்மளோட சொசைட்டில ஆகட்டும், எங்கேயாச்சும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டா என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஒரு ஸ்பிரிட்டா ஒரு எனர்ஜெட்டிக்கோட ஃபைட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பில்டப்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. எங்க அப்படின்னா நாலு செவத்துக்குள்ள மட்டும்தான். அஹ் வெளியில போய் கேட்க மாட்டாங்க. ஒரு பாலிட்டியில ஏதாவது நடக்கிற ஒரு பிரச்சனையை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா குரல் கொடுத்து அவங்களால கேட்க முடியாது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கெல்லாம் ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா லேக் ஆஃப் நாலேஜ். ஏன்னா ஒரு பாலிட்டியில நடக்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம கொஸ்டின் கேட்கும் பொழுது பாலிட்டியில வந்து அதோட நாலேஜ் வந்து நம்மளுக்கு தேவை இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சமயத்துல நம்ம கில்ட்டியா ஃபீல் பண்ணுவோம். நம்மளுக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் ஒதுங்கி நின்றுறோம். அதுதான் மெயின் ரீசன் இல்லைங்களா? ஆஹ் சின்ன வயசுல நைன்டிஸ் கிட்ட இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாரதிதாசனோட ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, ஆஹ் அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு விசால பார்வையால் விலங் விழுங்கு மக்களை அப்படின்னு சொல்லிட்டு. அறிவை விரிவு செய், எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு லைன் அப்படி சொல்லியிருக்காங்க. லேக் ஆஃப் நாலேஜ் அப்படின்ற ஒரு விஷயம்தான் ஒரு இடத்துல நின்று நம்ம நம்மளால ஸ்ட்ராங்கா கேள்வி கேட்க முடியாது. இதுதான் பிரச்சனைன்னு நல்லா கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தாலும் அதை தட்டி கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர் வேணும். என்ன அந்த பவர் அப்படின்னா நாலேஜ். அது இல்லாத ஒரு விஷயம். ஸோ இப்ப இருக்கிற இளைஞர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஈவ்டீசிங்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் அதுல கான்சன்ட்ரேஷன் பண்றாங்க. இன்னும் முக்கியமா ஃபோன் யூஸ் பண்றதுல, பப்ஜி கேம் விளையாடுறதுலன்னு சொல்லிட்டு ஃபோனுக்கு அடிக்ட் ஆகி ஒரு சிலர் எல்லாம் தன்னோட லைஃப் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா ட்ரக்ஸ்க்கு அடிக்ட் ஆகி போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இந்த உலகம் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட இந்தியாவை தலையெழுத்தை மாத்துறதுக்காக இளைஞர்களோட பங்கு எதுவுமே இல்லை. அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டில இந்தியா வல்லரசு ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த கான்பிடென்ட்டை வச்சு சொன்னாங்க? நம்மளோட இளைஞர்களை வச்சு சொன்னாங்க. பட் இப்ப இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு இல்லை அப்படின்றது தானே உண்மை. ஒரு புத்தகத்தை தேடி ஒரு இளைஞன் எப்போ ஒரு நூலகத்தை தேடி போறானோ அப்பதான் இந்த இந்தியாவோட தலையெழுத்தை மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்னையில இருந்து ஸ்ட்ராங்கா ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க. Not that I love entertainment less, but that I love read more அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப சத்தமா சொல்லி.
I'm miles away, my tired legs, they aren't.